நம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் தேவன் நமக்கு அற்புதங்களின் மாதமாய் வைத்திருக்கிறார். Is the miracle month. Joshua மூன்றாம் அதிகாரத்துக்கு நேராக உங்கள் வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லிருங்க. கையை உயர்த்தின்னு ஒரு ஆமேன்னு சொல்லிருங்க. நிச்சயமா நான் சொல்றேன், விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேளுங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு அற்புதங்களின் மாசம். நிச்சயம் ஒரு அற்புதம் நடக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத ஒரு அற்புதம் உங்களுக்கு நிச்சயம் இந்த மாசம் நடக்கும். அதுல ஒரு துளி கூட நீங்க சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உங்க நடுவில் அற்புதங்களை நான் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னா நிச்சயம் அதை அவர் கண்டிப்பா அதை செய்து முடிப்பார். நிச்சயம் இந்த மாசம் உங்க குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகுது. உங்க தொழில ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகுது. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகுது. உங்க சரீரத்துல ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகுது. ஏன்னா கர்த்தர் உங்க நடுவுல இந்த ஆகஸ்ட் மாசம் அற்புதங்களை அவர் நிச்சயம் செய்யத்தான் போகிறார். ஸோ நம்பிக்கையோட இந்த செய்தியை கேளுங்க, மகிழ்ச்சியோடு என்னதுங்க. நான் சொல்கிறேன், வர்றப்ப நீங்கள் எப்படி அழுதுகிட்டே வந்திருந்தாலும் சரி, யோசனையோடு வந்தாலும் சரி, நிச்சயம் சொல்கிறேன், இந்த செய்திக்கு அப்புறம் நீங்கள் கடந்து போகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக போவீங்க. ஏன் தெரியுமா? அற்புதத்தை பெற்றுக்கிட்டு தான் நீங்கள் கடந்து போக போறீங்க. அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. உங்கள் நடுவில் கர்த்தர் அற்புதங்களை நிச்சயம் செய்யத்தான் போகிறார். உங்கள் கண்கள் அதை பார்க்கத்தான் போகிறது. பாருங்க, இங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கங்க, கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார் அப்படின்னு சொல்லி யோசுவா ஜனங்களிடத்தில் சொல்லுகிறான். இது என்ன நடக்குது இங்க? வேவு பார்க்கும்படியாய். இதற்கு ரெண்டாம் அதிகாரத்தை மூன்றாம் அதிகாரம்லாம் நீங்க வாசிச்சு பாருங்க வீட்டில் போய். ரெண்டாம் அதிகாரத்தில் வேவு பார்க்க முடியாத ரெண்டு பேர்த்த அனுப்புறாரு. அவங்க அந்த தேசத்தை எல்லாம் வேவு பார்த்து விட்டு வர்றாங்க. வந்த உடனே என்னதுங்க, அந்த தேசத்தை அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது கடந்து போகிறாங்க. கடந்து போறதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது யோர்தானை தாண்டி தான் போக வேண்டிய ஒரு இடத்துக்கு வராங்க. இப்போ யோர்தான் கிட்ட வந்து நின்னாச்சு. இப்போ இந்த யோர்தானை கடந்து போறதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. இந்த யோர்தான் கரை புரண்டு ஓடுகிறது. அதுக்கு எல்லை எங்க இருக்குன்னே கண்டே பிடிக்க முடியாது. இந்த கடைசிக்கு இங்கே இருக்குது, இந்த கடைசிக்கு இருக்குது. கிழக்கையும் பார்த்தா கண்ணு எட்டின வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது, மேற்கையும் பார்த்தா ஓடிக்கிட்டு இருக்குது, தெற்க வடக்க அப்படிங்கிற மாதிரி எல்லா திசையிலும் ஓடிக்கிட்டு இருக்குது. நமக்கும் பிரச்சனை அப்படித்தான் ஓடிக்கிட்டே இருக்கு. கண்ணு கட்டின வரைக்கும் இந்த கடனை இந்த முடிச்சிடலாம், அடுத்த மாசம் முடிச்சிடலாம், இன்னைக்கு முடிச்சிடலாம்னு பார்த்தா அது என்னமோ அப்படியே போய்கிட்டே இருக்குது.
இந்த யோர்தான் நதி மாதிரி தாங்க, என்னடா கண்ணு கெட்டது, எப்படி இதை கடக்க போறேனே தெரியலன்னு யோசுவா உட்காந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு நம்பிக்கையோட சொல்லிட்டாரு, கர்த்தர் செய்வார், தைரியமா இரு, அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்களும் யோசிச்சுக்கிட்டே இருங்க, எப்படி தான் இதை செய்ய போறேன், இந்த லோனை கட்டிக்கிட்டே இருக்கிறேன், இது வட்டிக்கு மேலே வட்டி போன போய்கிட்டே இருக்குது, கிழக்க திரும்பி பார்த்தாலும் அடைக்கிற மாதிரி தெரியுதுல, மேற்க திரும்பி பார்த்தாலும் இது கரை சேர்ற மாதிரி ஒன்றும் தெரியல. எப்போ தான் கரை சேர்ந்து மேலே வரப்போறேன், எப்போ தான் நான் அக்கறைக்கு போக போறேன், ஒரு சுகமான வாழ்க்கைக்கு, ஒரு வெற்றியின் வாழ்க்கைக்கு, ஒரு மகிழ்ச்சியின் வாழ்க்கைக்கு நேராக போக போறேன். உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், ஓடிக்கிட்டே இருக்கிறேன். காலையில எந்திரிக்கிறதும் தெரியல, நைட்டு தூங்குறதும் தெரியல, எப்பவும் உழைப்பு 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 ஓடிக்கிட்டே இருக்கிறேன். ஆனாலும் ஒரு சொந்த வீட்டை இன்னும் வாங்க முடியல. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் வாடகை வீடு வேணா தெரியுது, ஒரு சொந்த வீட்டுக்குள்ள போக முடியல. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் அந்த லோனு இந்த லோனு இது அது ஏராளமான தேவைகள் தான் கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. எப்ப இதையெல்லாம் கடந்து போக போறேன்னு தெரியல, எப்ப எனக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு தான் நடக்க போகுது, இந்த மாசம்தான் அது உங்களுக்கு நடக்கும். அது எப்படிங்க பாஸ்டர் நடக்கும்? பதினெட்டு வருஷமா அந்த கடனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், போயிருமா அவ்வளோ சீக்கிரம்? இல்லை அது போனாலும் நான் தான் விட்டுருவேனா அப்படி நீங்க என்ன பண்ணக்கூடாது, யோசிக்க கூடாது. கரை புரண்டு இது வரைக்கும் இந்த யோர்தானை கடந்து யாரும் போகவே முடியாத அளவுக்கு கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. சின்ன போட்டு வச்சு கடந்து போனா கூட என்ன சொல்றது, பரவாயில்ல, நாள் கணக்காக போகணும். இங்கே லட்சம் பேர் இருக்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் லட்சம் பேர் இருக்காங்க. இவங்களுக்கு எந்த போட்டு வைக்கிறது, போகலாம் முடியாது. கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு கூட இருப்பேன், உனக்கு செய்வேன்னு சொல்லிட்டாரு. இப்போ யோசுவா ஜனத்தை பார்த்து சொல்லிட்டார், கர்த்தர் உங்க நடுவில் அற்புதம் செய்வார், நீங்க தைரியமா இருங்க. எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி தான் அதை கடந்து போக போறேன்னு தெரியல, எப்படி தான் அதை சரி பண்ண போறேன்னு தெரியல, அக்கறைக்கு போய் அந்த தேசத்தை எப்ப சுதந்திரத்துக்கு கொள்ள போறேன்னு தெரியல, எகிப்திலிருந்து வெளியே வந்தாச்சு, மோசே காணாம போயிட்டாரு, இப்ப யோசுவா நிக்கிறாரு. ஐயா மோசே சொல்றதெல்லாம் கேட்டு எப்படி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இப்ப நீங்க சொல்றதை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கேட்கிறோம். யோசுவாவோட ஃபர்ஸ்ட் இதுதான் அங்க முதல் அபிப்பிராயம் இங்க தான் நிக்குது. யோசுவாவை இந்த ஜனம் என்னதுங்க நம்புறதும் நம்பாம போறதும் இங்கே தான் இருக்குது. அதான் கர்த்தர் சொன்னார், எல்லாத்தையும் முடிச்சுட்டு யோர்தான் நதிக்கரையில் முன்பதாக உன்னை நான் கனம் பண்ணுவேன்னு சொல்லி அடுத்தடுத்த அதிக வசனங்கள் என்னதுங்க போடப்பட்டிருக்கிறது. பாருங்க, கர்த்தர் ஒரு யோசனை சொல்றார், நான் வேக வேகமாக போறேன், என் கூட சேர்ந்து வாங்க. கர்த்தர் சொல்றாரு யோசுவாட்ட, எப்பா ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்தவர் ஆசாரியர்கள் எல்லாம் ரெடியா இருக்க சொல்லு, கரை புரண்டு போகிற அந்த யோர்தான் நதிக்கரைக்கு நேராக அவங்கள போக சொல்லு, இரண்டரை அடி தூரத்தில், அதாவது இரண்டரை முழ தூரத்துக்குள்ள மக்கள் ஜனங்கள் எல்லாம் நடந்து போக சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யோசுவா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டார். இப்போ ஆசாரியர்கள் அப்படியே உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கிட்டு நேராக டிராவல் பண்ணி யோர்தான்கிட்ட போறாங்க. அங்கிருந்து ரெண்டாயிரம் அடி என்னதுங்க கேப்ல என்னதுங்க இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயம், போனால் அந்த ஆசாரிகளை போனால் தண்ணிக்குள்ள மூழ்கி முதல்ல அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பின்னாடி பார்த்துட்டு என்ன பண்ணிடலாம், நம்ம ஒடியாந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்களான்னு என்னதுங்க கர்த்தர் சொன்னதை அவங்க எப்படி நினச்சிக்கிட்டாங்கன்னு என்னதுங்க தெரியல. ஸோ ஃபாலோ பண்ணி என்னதுங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. நான் கதையாக உங்களுக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா வசனத்தை வாச்சோம்னா நேரம் நமக்கு பத்தாது, வேக வேகமாக நம்ம போகணும். பாருங்க, பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆசாரியர்கள் முன்னாடி போய் கொண்டிருக்கிறாங்க, பின்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம். வசனம் சொல்லுது நாலாவது வசனம், மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம், இரண்டாயிரம் முழம் தூரமான இருக்க வேண்டும். அதாவது ஆசாரியர்களுக்கும் ஜனத்துக்கும் இரண்டாயிரம் முழம் அடி என்னதுங்க டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ போயிட்டே இருக்கிறாங்க. நேராக யோர்தான் முன்னாடி இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கரையே தெரியாத ஒரு யோர்தான் நிற்குது. எல்லா பக்கமும் கடலாக தெரியுது, எல்லா பக்கமும் கடலாக தெரியுது. இப்போ யோசுவாட்ட கர்த்தர் சொல்கிறாரு, அப்படியே யோ ஆசாரியர்களுடைய காலை எடுத்து உடன்படிக்கை பெட்டி சுமந்துற அந்த ஆசாரியர்களை அப்படியே காலை எடுத்து யோர்தான் மேலே படற மாதிரி அப்படியே கொஞ்சம் லைட்டாக வைக்க சொல்லு யோசுவா அப்படின்னு சொல்கிறார். யோசிச்சு பாருங்க, லட்சம் பேர் உட்காந்துருக்குறாங்க பின்னாடி. இந்த லேவியர் தான் பெட்டியெல்லாம் சுமந்துக்கிட்டு வர்றாங்க. ஆசாரி பெட்டி என்னது, உடன்படிக்கை பெட்டி என்னதுங்க சுமந்துட்டு வர்றாங்க. யோர்தான் நதிக்கிற போய் காலை வச்சா காலை வச்சா யோர்தான் அப்படியே செங்குத்தா அப்படியே பின்னிட்டு திரும்பி ஓடுன்னு கர்த்தர் சொல்லிட்டார். நம்புற மாதிரி ஏதாவது தெரியுதா? ஏங்க அது எவ்வளோ ஆழம் தெரியுமா? அங்கே பாரு, போய் யோர்தானை போய் நின்று பாருங்க, எங்கேயாவது கரை தெரியுதான்னு பாருங்க. இதில் போய் காலை வச்சா மாறிடுமா? எப்படி தான் என்ன என்னதான் எப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னே புரியல அப்படின்னு ஆசாரியர்கள் யோசிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பைபிள் அப்படி எதுவும் போடலை. யோசுவா சொன்ன மாதிரியே என்ன சொல்கிறாங்க, ஆசாரியர்கள் போய் யோர்தான் நதிக்கரையில் காலை வைக்கிறாங்க. ஏன் அதை சொல்ல வரேன்னா, நீங்கள் கூட உட்காந்து ஏங்க அப்படிலாம் நடந்துருமா, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அற்புத மாதம்னு சொன்னீங்களே அன்றைக்கி நான் அப்படின்னா இந்த மாதம் எனக்கு அந்த அற்புதம் நடந்துருமா, அந்த கோர்ட்டு பிரச்சனை தீந்துருமா, ஆனால் அந்த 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 பிரச்சனை தீர்ந்து வருமா அப்படின்னு நீங்கள் ஒரு பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்க, அந்த பிரச்சனை மாறிடுமா அப்படி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்க. அதே மாதிரி தாங்க இந்த ஆசாரியர்கள் யோசிக்கலைங்க. கர்த்தர் சொன்னதை யோசுவா சொன்னதை டைரக்டா போய் என்னதுங்க செஞ்சாரு. நீங்களும் விசுவாசத்தோட கேளுங்க. இந்த ஆசாரியர்கள் யோர்தான் நதிக்கரையில கொண்டு போய் காலை வைக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது யோர்தான் இரண்டாய் பிளந்து வழிவிடுகிறது. எடுத்து வாசிப்போம், மூன்றாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. சம்பவிப்பது என்னவென்றால் சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியன் உள்ளங்கால் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்திலே மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாய் நிற்கும் என்றான். ஜனங்கள் யோர்தானை கடந்து போகத்தக்க போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்பது சுமந்து கொண்டு யோர்தான் மட்டும் வந்தார்கள். பாருங்க, கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் ஆசாருடைய கால் பட்ட மாத்திரத்திலே அது இரண்டாய் பிளந்து வெங்குத்தாய் நிற்கிறது, வழிவிடுகிறது. நான் சொல்றேன், இந்த மாசம் நீங்க முன்னேற முடியாதபடி, நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, நீங்க ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி எதெல்லாம் தடையா யோர்தான் மாறி இருந்துச்சோ அதையெல்லாம் இந்த மாசம் நீங்க கடந்து போயிருவீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் நிச்சயம் செய்வார். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் அக்கறைக்கு போய் மகிழ்ந்து களி கூர்ந்தது போல கர்த்தர் இந்த ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி ஒன்றுக்கு முடிக்கிறப்ப கர்த்தர் உங்களை மகிழ செய்வார். நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க, ஆனந்தமா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை நிச்சயம் செய்திருப்பார். யோர்தான் போல பிரச்சனைகள் உங்க கண்ணு முன்னாடி இருந்தாலும் எப்படி இதை கடந்து போவேன்னு தெரியல, இது மாறுமானு தெரியல, எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது, எப்பவுமே இருள் சூழ்ந்த சூழ்நிலை இருக்குது அப்படி நீங்க யோசிக்காதீங்க. அன்று யோர்தான் நதிக்கரையிலே ஆசாருடைய கால் பட்ட பொழுது எப்படி யோர்தான் இரண்டாய் பிளந்து செங்குத்தாய் நின்று வழிகளை விட்டதோ அதே போல உங்க பிரச்சனை உங்க வாழ்க்கையை விட்டு வெளியேற போது, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை வெளியேறி உங்களுக்கு வசந்த காலத்தை, ஆசீர்வாதத்தின் காலத்துக்கு நேராய் உங்களை அழைத்து கொண்டு போக போகிறது. விசுவாசிங்க, நம்புங்க. உங்களை உற்சாகப்படுத்த இதெல்லாம் சொல்லல, வசனம் சொல்றத உங்களுக்கு போதிச்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களை அப்படியே உற்சாகப்படுத்தி இந்த மாசம் ஆஹா ஆஹா கர்த்தர் செஞ்சுட்டாரு அதையெல்லாம் இல்லைங்க, வசனம் சொல்லுது, அதை உங்களுக்கு போதிக்கிறேன். கர்த்தர் சொன்னார்னா அதை செய்வார். உங்கள் விசுவாசம் இதுல ரொம்ப முக்கியம். பேச பேச ஒரு ஒரு காரியம் ஞாபகம் வருது, சொல்றேன் பாருங்க. ஒரு பாஸ்டர் இப்படியா சொன்னார், உங்கள் விசுவாசத்தின் அளவை பொறுத்தே உங்கள் அற்புதத்தின் அளவு நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு. இந்த செய்தியை கேட்குறப்ப உங்களுக்குள்ள எந்த அளவு விசுவாசம் வருது, எந்த அளவு நீங்கள் நம்புறீங்க? போன ஆகஸ்ட் அப்படித்தாங்க பாஸ்டர் சொன்னாங்க, இல்லை போன ஜூன் கூட அப்படித்தான் இருந்துச்சுங்க. இல்லை இல்லை ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கூட அப்படி தான் இருந்துச்சுங்க. என்னங்க ஏழு மாதமாக அப்படி இருக்க இருக்க பிரச்சனை அப்படி கழுத்தை நெரிச்சியே நிற்குதுங்க, கழுத்தை நெரிக்க வந்துருச்சுங்க. மாறின மாதிரி ஒன்றும் தெரிலைங்க. எங்கேயே விசுவாசம் போச்சு. உங்கள் விசுவாசத்தின் அளவை பொறுத்து தான் உங்கள் அற்புதத்தின் அளவு நிர்ணயிக்கப்படுது. விசுவாசத்தோடு கேளுங்க, தைரியமாக கேளுங்கங்க. இன்றைக்கு கர்த்தர் நிச்சயமா நிச்சயமா யோர்தானை கடல் ரெண்டாய் பிளந்து வழி விட்டது போல உங்களுக்கும் இந்த மாதம் உங்கள் பிரச்சனை வழி கொடுத்துரும். அது அறமா ஒதுங்கிரும், அதுவா ஒதுங்கிரும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அக்கறைக்கு போய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? கையை உயர்த்த ஒரு ஆமேன்னு சொல்லிருங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் மாதம். மற்றொரு சம்பவத்தை நாம் கவனிக்க போகிறோம். எல்லாருக்கும் நன்றாய் தெரிந்த ஒரு நல்ல சம்பவம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துக்கு நேராக உங்கள் வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எல்லாருக்கும் நன்றாய் தெரிந்த ஒரு சம்பவம். இங்கே அன்னாளை குறித்து போடப்பட்டிருக்கிறது.
ஒன்றாம் வசனத்திலிருந்தே வாசிக்கலாம். எப்ராஹிம் மலை தேசத்தில் இருக்கிற சூப்பிம் எனப்பட்ட ராமதாயும் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்ராஹிமினாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகோவின் மகனான எரோகோமின் புத்திரன். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. எல்கானாக்கு ரெண்டு பேர், ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க. அதில் ஒரு மனைவி அன்னாள். அன்னாளுக்கு பிள்ளை இல்லைங்க. இந்த அன்னாள் மிகுந்த ரொம்ப அருமையான ஒரு நல்ல பெண்மணி. வசனம் சொல்லுது பாருங்க, அவள் எப்போவுமே அவளை குறிப்பிட்ட நாளில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறத அவர் வழக்கமாக வச்சுருந்தாளாம் இந்த அன்னாள். வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறத, கர்த்தரை தேடுறத வழக்கமாக வச்சுருந்தாளாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அம்மாவுக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனை, பிள்ளை. யோசிச்சு பாருங்க, கர்த்தரையே தேடிட்டு இருக்கிற நமக்கு எப்படா ஒரு அற்புதம் நடக்கும், என்னைக்கு தான் ஒரு அற்புதம் நடக்க போகுதுன்னே தெரியல. இந்த ஆகஸ்ட் தாங்க அதுக்கான நல்ல ஒரு தீர்வு. இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில் பாருங்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இவ்வளோ ஏராளமான ட்ரீட்மெண்ட்ஸ், ஏராளமான காரியங்களை அவ பார்த்துட்டு. ஏன்னா எல்கானா இந்த அன்னாளை ரொம்ப நேசித்தான். பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த அன்னாளை ரொம்ப பிடிக்கும் இந்த எல்கானாக்கு. அதனால் நிறையா ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நிறையா பார்த்தாச்சு. ஆனாலும் இந்த அன்னாளுக்கோ பிள்ளையே இல்லை. இதை அன்னாளால் ஏற்றுக்கவே முடியல. நாலு நல்ல இடத்துக்கு போக முடியல, மற்றவங்கள சிரித்து பேச முடியல, மற்றவங்களாம் மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியல. அன்னாளால் உடஞ்சி போகிறா, வண்ணத்தானே நொந்துக்கிறா, நல்லது கெட்டத்தில் போய் கலந்துக்க முடியல, ஒரு நல்ல சுவையான உணவை வாங்கி சாப்பிட முடியல, அந்த உணவோட மகிழ்ச்சியை உண்ண முடியல, குடும்பத்தோடு அமர்ந்து வெளியே எங்கேயும் போக முடியல, மனம் உடஞ்சு போயிருக்கிறா அந்த அன்னாள். எப்ப எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும்? வென், எப்ப எப்ப எனக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது? இத்தனை வருஷமா காத்து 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 சோர்ந்து போயிட்டேங்க. அழுது அழுது போங்க, வாழ்க்கையே போயிரு மாட்டிருக்குது அழுது. இன்னும் இப்படி எத்தனை காலம் அழுதுகிட்டே இருக்க போறேன்னு தெரியல. இந்த அன்னாள், இந்த அன்னாளை மாதிரி தாங்க நம்மளும் பல வேளையில் அழுது அழுது எப்போ எனக்கு இந்த அற்புதம் நடக்க போகுது, என்னைக்கு இந்த சூழ்நிலை மாறப்போகுது, என்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுதுன்னே தெரியலைங்க. இந்த பிரச்சனையோடையே வாழ்ந்து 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 மனம் சலிச்சு போச்சுக்கங்க.
இங்க வாங்க, அங்க வாங்க, இங்க செய்ய, அதை செய்ய, இங்க செய்ய, எப்போ பார்த்தாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழமில்லை. எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை, எப்போ பார்த்தாலும் பற்றாக்குறை. என்னைக்கு தான் அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னே தெரியலையே. இந்த அன்னாள் பாருங்க, இதே தான் அன்னாளுடைய வேதனை. என்னைக்கு எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய போறாரே தெரியல. நானும் புலம்பி புலம்பி அழுது அழுது ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்ந்து போயிட்டேன். When is miracle? எப்ப எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும்? எப்ப எனக்கு ஒரு மாற்றம் நடக்கும்? எப்ப என் தொழில் ஆசீர்வதிக்கப்படும்? எப்ப என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க? எப்ப என் குடும்பம் கட்டப்படும்? எப்ப என் குடும்பம் விடுதலையாக்கப்படும்? எப்ப? வென்? வருஷம் போய்கிட்டே இருக்கு. இருபது பிறந்துச்சு, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு. பாதி வருஷத்தை தாண்டியாச்சு. எப்ப இனியும் ஒரு அற்புதம் நடக்க போதா தெரியலைங்க. நடக்கிற மாதிரி எனக்கு இப்போதைக்கு ஒன்றும் தோணலைங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் இல்லைங்க. குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு அமைப்பும் இல்லைங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஃபெயிலியர். எடுத்த அத்தனை முயற்சியும் ஃபெயிலியருங்க. எப்ப பார்த்தாலும் தோல்வியை சந்திச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தோல்வியோடையே வாழ பழகிட்டீங்க. நீங்க சில காலம் ஜெபிக்கிறதே விட்டுட்டீங்க. இந்த பிரச்சனையை மாறாது போல தெரியுது. கர்த்தர் மறந்துட்டாராட்டிருக்கு, கர்த்தர் இந்த பிரச்சனையை விட்டுட்டாராட்டிருக்கு, நீ அனுபவிக்கணும்னு சொல்லிட்டாராட்டிருக்குது, எனது துன்பத்தின் பாதையில தான் கர்த்தர் கூட்டிட்டு போறாட்டிருக்கு, அவருக்கு சித்தமே இதுதானான்னு சொல்லி யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு தான் கடவுளுடைய வார்த்தை சொல்றேன், உங்களுக்கு தான் அந்த கடவுளுடைய வார்த்தை சொல்றேன். தேவனுடைய சித்தம் நீங்கள் துன்பத்தின் பாதையில் நடப்பது அல்ல, நீங்கள் உயர்வான ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு நேராய் உங்களை கொண்டு செல்வதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காக தான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் துன்பத்தின் பாதையிலே, கண்ணீரின் பாதையிலே, பற்றாக்குறையின் பாதையிலே கடந்து செல்வது தேவனுடைய திட்டமும் சித்தமும் அல்ல. மகிழ்ச்சியின் வாழ்க்கையை வாழ தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். விசுவாசிங்க. இந்த அன்னாளுடைய வாழ்க்கையிலே நடந்ததை பாருங்க. எத்தனை ஆண்டு காலம் காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிட்டா. ஒரு குறிப்பிட்ட நாள் தேவனுடைய ஆலயத்துக்கு போறாள் பாருங்க. வேதம் சொல்லுகிறது பாருங்க, ஒன்றாம் அதிகாரம் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அவள் கர்த்தருடைய சந்நிதியிலே வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தாள். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது. பாருங்க, இருதயத்தில் பேசுற, வாய் விட்டு பேசுற கூட அவளுக்கு தைரியமே இல்லை. என்னப்பா வாய் விட்டு பேசுற கூட அவளால் முடியல. இருதயம் அப்படியே இருதயத்தில் பேசினா நீங்க போட்டிருக்குது அப்படின்னா இருதயம் வடிக்குதுங்க, கண்ணீர் ததும்புது, தவிக்குது. வேன் எப்ப எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படியே நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் தான் அந்த பற்றாக்குறையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு மட்டும்தான் ஏன் இந்த அழுக வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் ஒரு உயரவே வரவே மாட்டேங்குது, ஏன் சம்பளம் மட்டும் ஏன் உயரவே வர மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது.
எனக்கு மட்டும் ஏன் ஒரு ஆரோக்கியம் வர மாட்டேங்குது? மாசம் மாசம் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே இருக்குன்னு எனக்கு ஏன் இன்னும் சுகமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை? இருதயத்திலிருந்து உடஞ்சு நொறுங்கி உடஞ்சி போயிடுச்சு. இருதயத்தில் பேசுறான்னா சும்மா வாயை விட்டு பேசுறதுக்கு இருதயம் சும்மா இருதயத்தில் பேசுனா அப்படி இல்லைங்க, இருதயம் உடஞ்சிருச்சுங்க, வாயில பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் நினைக்கிறேன் இருதயத்தில் பேசுனா அப்படிங்கிறதுனா அப்படியே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். க்ரையிங் க்ரையிங் க்ரையிங், நேரம் போய்கிட்டே இருக்குது. அழுது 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 பல நாள் நீங்கள் அழுதுருக்கீங்க பாருங்க, உங்கள் பிரச்சனையை நினச்சி. போங்க பாஸ்டர், அழுது அழுது சோர்ந்து போயிட்டு கண்ணில் தண்ணியே வத்திருச்சு, இதுக்கு மேலே அழுது என்ன நடக்க போகுது, வெறுத்து போச்சுங்க வாழ்க்கை. Don't worry sister, don't worry brother. அன்னாளுக்கு என்ன நடந்ததுன்னு கவனிக்க போகிறோம். அன்னாளுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்ய போகிறார். பாருங்க, பதிமூன்றாவது வசனம். அன்னாள் தான் இருதயத்திலே பேசினாள், அவருடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எது வரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை விட்டு விலக்கு என்றான். பாருங்க, ஒரு Church பாஸ்டர் இந்த ஏலி, அவர் போறாரு. ஏமா இன்னும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, ஏன்னா ஏதோ குடிச்சிட்டு போயாட்டு இருக்குது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. பல நேரத்தில் உங்கள் பிரச்சனையை மனுஷங்களால் புரிஞ்சிக்க முடியல. இந்த அன்னாள் வாயை திறந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இந்த பிரச்சனையை வெளியே சொன்னால் என்ன நடக்க போகுது, அவங்க என்னை எப்படி நினைப்பாங்க. அன்னாள் பாருங்க, வாயை விட்டு திறக்காம சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அதை அந்த ஏலி பார்த்துட்டு, ஏய் நீ குடிச்சிருக்கிறியா, எப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, உளறிட்டு இருக்கிற. நான் உளறிட்டு இல்லைங்க, என்ன பேசுறேனே தெரியல, ஏன் தான் வாழ்றேனே புரியல, எதுக்கு தான் என்னை கடவுள் படைச்சாருனே தெரியல. மற்றவங்ககிட்ட சொன்னோம்னா வெக்கமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, மற்றவங்க என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் என்னை தேற்றுறதுக்கெல்லாம் ஒருத்தரும் இல்லைங்க. மனம் கசந்து அழுகிறா. பதினஞ்சாவது வசனம் பாருங்க. அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மனஸ்லேகமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்ததியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும். என்னை எப்படிலாம் நினைக்காதீங்க சார், என்னால் முடியலன்னா நான் இருதயத்தை ஊற்றிட்டு இருக்கேங்க, இதுக்கு மேலே என் பலனெல்லாம் போயிடுச்சுங்க. அழுது அழுது பதினஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, இருபது வருஷமா அழுது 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 எல்லாமே போயிருச்சுங்க. என் பலனெல்லாம் போயிருச்சு, என்னோட சம்பாரிச்சு சம்பாத்தியமெல்லாம் இந்த கடனை கட்டியே போயிருச்சு, என்னோட உழைச்சு உழைச்சு என் உடம்பே போச்சுங்க. இனி என் உடம்புல சத்தே இல்லை.
இனி சிரிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, ஒரு உயர்வு இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பே இல்லை, என்னால முடியலங்க. அன்னாள் ஏலிட்ட சொல்ற, என்னால முடியலைங்க, எத்தனை வருஷம் இன்னும் நான் அழுதுகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு கர்த்தர். என்னைக்கு எனக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார்? எனக்கு என்னைக்கு அந்த குழந்தையை கர்த்தர் கொடுக்க போகிறார்? இன்னும் எவ்வளவு காலம் நான் காத்திருக்க வேண்டும்? இன்னும் எவ்வளவு காலம் நான் புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு மற்றவர்கள் உண்மைதாய் கூனி குறுகி ஒளிந்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று தேவன் நினைக்கிறாரோ? இல்லை, இல்லை. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேதம் சொல்லுகிறது, உம்முடைய அடியாளியாகிய பேலியேல் மகளாக எண்ணாதீங்க. மிகுதியான விசாரத்தினால, வார்த்தைங்க, விசாரம்னா பாரம்ங்க, கவலைங்க, போங்க, நொறுங்கிருச்சுங்க. மிகுதியான கவலை, கிளேசம், பாரம், அழுத்தம், கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றார். இப்பதான் ஏலிக்கு புரியுது, ஏய் பாவையா, உன் மனசு எவ்வளவு வருத்தப்படுதுன்னு எனக்கு எனக்கு புரியுது. நீ உடஞ்சி போயிருக்குல்ல, நீ இன்னைக்கு கண்ணீரோட உட்காந்துருக்கிறீல்ல, உன் இருதயம் கண்டிப்பாக கர்த்தர் பார்த்துருக்கிறார். ஆனால் எனக்கு அது புரியல, உன் வேதனை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. உங்கள் வீட்டுக்காரரால், உங்கள் மனைவியால், உங்கள் பிள்ளைகளால், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர், உங்கள் நண்பரால், உங்கள் கூட பிறந்தவங்களால் உங்கள் உங்களோட உணர்வுகளை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணுறப்ப அவங்களால புரிந்து கொள்ள முடியல, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, ஏலியால் அதை புரிஞ்சிக்க முடியல, உடஞ்சி போய் பேசுகிறேன். போங்கங்க. ஏலி சொல்கிறாரு பாருங்கங்க, ஏலி சொல்கிறாரு பாருங்கங்க. அதற்கு ஏலி, சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அதுக்கு அடுத்த வார்த்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க வேண்டிய வார்த்தை, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இந்த ஆகஸ்டுக்கு அப்புறம் உங்கள் முகம், இந்த மூன்றாம் தேதிக்கு அப்புறம், இந்த நாளுக்கு அப்புறம் உங்கள் முகம் துக்க முகமா இருக்காதுங்க. கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. மனசு உடைஞ்சு போய் அழுது புலம்பி வருட கணக்கிலே சோர்ந்து போயிருந்த அன்னாளை கர்த்தர் நினைத்தார். வேதம் சொல்லுகிறது, சில நாளைக்கு சென்ற பின்பது கர்த்தர் அன்னாளை நினைத்தார். கர்த்தர் அன்னாளுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தார். அதற்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். இருபது வருடம் ஆயிற்று, இருபத்தைந்து வருடம் ஆயிருச்சு, பத்து வருஷம் ஆயிருச்சு, இன்னும் பிரச்சனை மாறல, இன்னும் சூழ்நிலை எதுவும் தெரியல, மனசு உடைஞ்சு போயிட்டேன், இனி எதுவும் நடக்க போறது இல்லைன்னு நினைச்சு மனசு லேகத்தோடு அழுது கொண்டிருந்த அன்னாளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார் என்றார். இந்த ஆராதனையில் அமர்ந்திருக்கிற உங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் உங்க நடுவில் அற்புதங்களை நிச்சயம் செய்வார். எவ்வளவு காலம் காத்திருந்தீர்களோ, எவ்வளவு காலம் சோர்ந்திருந்தீர்களோ, எவ்வளவு காலம் உடைஞ்சு போயிருந்தீங்களோ, அதே மனிதர் முன்பதாய் தேவன் இந்த மாதம் உங்களை தலை நிமிரச் செய்வார். எந்த கூட்டத்தில் எந்த விசேஷத்தில் தலை குனிஞ்சு இருந்தாலும் அண்ணா அதே கூட்டத்தில் இப்ப பிள்ளையை தூக்கிட்டு கம்பீரமா போறா. கர்த்தர் அவள் தலையை நிமிர பண்ணினார், மகிழ்ச்சியாக்கினார். பிள்ளை பெறாத மலடியை மகிழச் செய்தார். கர்த்தர் உங்களை மகிழச் செய்வார், உங்களை திகைக்க செய்வார், உங்களை ஆனந்த களிப்பிடச் செய்வார். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். அன்னாளுடைய காரியத்திலே தேவன் அற்புதங்களை செய்வார் என்றால், யோர்தானில் அற்புதம் நடக்கும் என்றால் உங்களுக்கும் இந்த மாசம் நிச்சயம் நடக்குங்க. இந்த மாதம் miracle மந்த். அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்க நிச்சயம் பார்ப்பீங்க. புதிய பொருட்களை வாங்குவீங்க, நகைகளை வாங்குவீங்க, நிலங்களை வாங்க கர்த்தர் உதவி செய்வார். வெகு காலமா இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் இந்த மாசம் எனக்கு ஒரு அற்புதம் செய்வார். சொல்லுங்க, விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் இந்த மாசம் எனக்கு ஒரு அற்புதம் செய்வார். அன்னாளை போல வெகு காலமா நானும் சோர்ந்து போயிட்டேன், வெகு காலமா உடைஞ்சு போயிட்டேன். என்னை தேற்ற ஒருத்தர் இல்லை, ஆற்ற ஒருத்தரும் இல்லை, என்னை தூக்கி விட ஒருத்தரும் இல்லை, என் சூழ்நிலையை சொன்னாலும் புரிஞ்சிக்க ஒருத்தரும் இல்லை. ஆனா இன்ற மாசம், இந்த ஆகஸ்ட் மாசம் தேவன் என்னுடைய ஜெபத்தை, என்னுடைய கண்ணீரை, என்னுடைய அங்கலாப்பை, என்னுடைய எல்லா வித மன சிநேகத்தை எல்லாம் அவர் மாற்ற போகிறார். எனக்கு ஆனந்த களிப்பு அவர் தர போகிறார். நிச்சயம் நான் ஆனந்த சந்தோஷத்தோடு கூட இந்த ஆகஸ்ட் மாசம் இருப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருக்கிற இடத்துல எழுந்து நாம் ஜெபிக்கலாமா?